தமிழ்நாட்டில் அரசியல் செல்வாக்குள்ள சமூகமாக முக்குலத்தோர் சமூகம் இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது. கள்ளர், அகமுடையார், மறவர் ஆகிய மூன்று சாதியினரும் தேவர் எனும் சாதியின் கீழ் ஒருங்கிணைக்கப்படுகின்றனர். மூன்று சாதியினராக இவர்கள் மூன்று குலத்தவர்களாக கொண்டு முக்குலத்தோர் என்று அழைக்கப்படுகின்றனர். முக்குலத்தோர் சமூகத்தினர் பெரும்பான்மையானோர் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வசித்து வருகின்றனர். தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் தேவரின மக்கள் அதிகம் வசிக்கின்றனர். தமிழக அரசு இடஒதுக்கீட்டு பட்டியலில் கள்ளர் மற்றும் அகமுடையார் சமூகத்தினர் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும், மறவர் சமூகத்தினர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் உள்ளனர். எம் ஜி ஆர் அதிமுக என்ற கட்சியை தொடங்கிய போது அவருக்கு பெரும் ஆதரவை அளித்த சமூகங்களில் தேவர் சமுதாயம் முதன்மையானது. அன்று முதல் அதிமுகவுக்கு பெரும் பலமாக தேவர் சமுதாயம் உள்ளது. அதிமுகவில் எம்ஜிஆருக்கு அளித்த அதே ஆதரவை அவரது அரசியல் வாரிசான ஜெயலலிதாவுக்கும் தேவர் சமுதாயம் வழங்கியது. இதனால் ஜெயலலிதா அமைச்சரவையில் தேவர் சமூகத்தினருக்கு அதிக இடங்கள் அளிக்கப்பட்டது. கட்சியிலும் ஆட்சியிலும் தேவர் சமூகத்துக்கு உரிய முக்கியத்துவத்தை ஜெயலலிதா வழங்கினார். முதன்முறையாக ஜெயலலிதா முதல்வராக இருந்த காலகட்டத்தில் தேவர் சமூகத்தினரின் கோரிக்கையை ஏற்று கள்ளர், மறவர், அகமுடையோரை தேவர் சமூகம் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட ஜெயலலிதா காரணமாக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்திற்கு தங்க கவசத்தை தமது சொந்த செலவில் வழங்கி தமது பாசத்தையும் பற்றையும் வெளிப்படுத்தினார். தற்போது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் துணை பொதுச் செயலாளர், பொருளாளர், பத்துக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், எண்ணிலடங்கா ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள் என லட்சக்கணக்கில் முக்குலத்து சமூக மக்கள் நிர்வாகிகளாக அதிமுகவில் இன்றைக்கும் இருக்கிறார்கள். திமுகவில் பொருளாளர் பதவியில் டி ஆர் பாலுவும், துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் ஐ பெரியசாமியும், திமுக மாநிலங்களவை குழு தலைவராக திருச்சி சிவா ஆகியோர் உள்ளனர். இவர்கள் மூவரும் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். இதேபோல் முக்குலத்தைச் சேர்ந்த I Periyasamy, Thangam Thennarasu, Anbil Mahesh, Murthy, T R B Raja ஆகிய ஐந்து அமைச்சர்கள் உள்ளனர். தற்போது முக்குலத்தைச் சேர்ந்த டி ஆர் பாலு, தமிழச்சி தங்கபாண்டியன், முரசொலி, சச்சிதானந்தம், தங்க தமிழ்ச்செல்வன், மாணிக்கம் தாகூர் ஆகிய ஆறு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் உள்ளனர். திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளில் தேவர் சமூகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது பேர் சட்டமன்ற உறுப்பினர்களாக உள்ளனர். தேவர் சமூகத்தினர் அரசியலில் செல்வாக்காக இருந்தாலும் இடஒதுக்கீட்டில் பிசி, எம்பிசி, டிஎன்சி பட்டியலில் உள்ளனர்.
இது பல்வேறு பிரிவினைகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துவதாக புகார்கள் உள்ளன. இதனால் கள்ளர், மறவர், அகமுடையோரை தேவர் சமூகம் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியிட்ட தமிழ்நாடு அரசு அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இந்த சூழலில் மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்டாலின் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் தமிழ்நாட்டில் கள்ளர், மறவர், அகமுடையோர் இணைந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக கடந்த பதினொன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அன்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டது. ஆனால் அந்த அரசாணையை இதுவரை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தவில்லை. தேவர் சமுதாயம் என அழைக்கப்படாத நிலையில் கள்ளர், அகமுடையோர் மற்றும் சேர்வை பிரிவினர் பிற்படுத்தப்பட்ட பிரிவிலும், பிரமலை கள்ளர் மற்றும் மறவர் பிரிவினர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவிலும் உள்ளனர். இவ்வாறாக ஒரே சமுதாயத்தில் பல பிரிவுகளாக உள்ளனர். எனவே தமிழ்நாடு அரசின் அறிவிப்பாணையை முறையாக அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த மனு நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டு முப்பது ஆண்டுகளாக போகின்றன. ஆனால் இதுவரை நடைமுறைப்படுத்தவில்லை. இதனால் பல குழப்பங்கள் உள்ளன. எனவே தமிழக அரசின் அறிவிப்பாணையை நடைமுறைப்படுத்த உத்தரவிட வேண்டும் என வாதிட்டனர். இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் தீர்ப்புக்காக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டது. பின்னர் இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை தமிழ்நாடு அரசின் கொள்கை சார்ந்த விவகாரங்களில் தலையிட முடியாது என தெரிவித்து மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவுக்கு எதிராக வழக்கறிஞர் ஸ்டாலின் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தார். இந்த மேல்முறையீடு மனுவை பரிசீலித்த உச்சநீதிமன்றம் மூன்று வாரங்களில் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளது. கள்ளர், மறவர், அகமுடையோரை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக ஜெயலலிதா முதல்வராக இருந்த காலகட்டமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட தமிழ்நாடு அரசு அரசாணை செயல்படுத்தப்படும் என்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த திமுக தலைவர் கருணாநிதி காலத்தில் தேவர் அரசாணை செயல்படுத்தப்படவில்லை. அந்த காலகட்டத்தில் இந்த அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்று யாரும் அழுத்தம் கொடுக்கவில்லை. காலங்கள் உருண்டோடிவிட்டன. பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை அவர் முதல்வராக இருந்த காலகட்டத்திலும் தேவர் அரசாணை செயல்படுத்தப்படவில்லை. தேவர் அரசாணை வெளியிட்ட ஜெயலலிதாவே அந்த அரசாணையை செயல்படுத்தாத நிலையில் திமுக ஆட்சியில் இந்த விவகாரத்தில் என்ன தீர்வு கிடைத்துவிடும் என்று தேவர் அமைப்புகள் அதிருப்தியில் இருந்தன.
மொத்தத்தில் தேவர் அரசாணை வெளியிட்டும் செயல்படுத்த முடியாத காரணத்தால் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் வீணாக போனது. தற்போது உச்சநீதிமன்றம் மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும் என்று தேவர் சமூக அமைப்புகள் நம்பிக்கொண்டிருக்கின்றன. இந்த அரசாணையை செயல்படுத்த தேவரின அமைச்சர்களான ஐ. Periyasamy, Thangam Thennarasu, Moorthy, Anbil Mahesh, T R B Raja ஆகியோர் நடவடிக்கை எடுப்பார்கள் என்றும், இந்த வரலாற்று சிறப்புமிக்க அரசாணையை செயல்படுத்த முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஆணை பிறப்பிப்பார் என்றும் தேவரின அமைப்புகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளன. அதிமுகவில் இருந்து தேவரினத்தை சேர்ந்த V K Sasikala, T T V Dhinakaran, O Panneerselvam ஆகியோர் நீக்கப்பட்டுள்ளதால் தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேவரின மக்கள் இருப்பதாகவும், தென் மாவட்டங்களில் அதிமுக பெரும் சரிவை சந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதுபோன்ற சூழலில் தேவர் சமூக மக்களின் ஆதரவை பெறும் வகையில் தேவர் அரசாணையை செயல்படுத்த முதல்வர் மு.க.ஸ்டாலின் ஆணை பிறப்பித்தால் தேவர் சமூகத்தின் ஆதரவு திமுக பக்கம் திரும்பும் என்றும், இது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர். தேவர் அரசாணையை செயல்படுத்தும் விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்ய உள்ள பதில் மனுவில் உள்ள விவரங்களை அறிய பெரும் எதிர்பார்ப்புடன் தேவர் சமூகம் காத்திருக்கிறது.